வீட்டிலே ஹேர் ஆயில் பண்ணலாமா? ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க பார்த்துடலாம். இப்போ ஒரு சில ஐட்டம்லாம் நான் கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. இதை நீங்கள் பச்சையாக கூட அரைச்சி மிக்சியில் சேர்த்துக்கிறலாம். நான் போன டைம் செய்யலை மிக்சியில் அரைச்சதே சேர்த்துருந்தேன். இந்த டைம் வந்து நல்லா அப்படியே எண்ணெயிலே ஊற வச்சிடலாம் அப்படின்னு காய வச்சுட்டேன். இதுக்கு வந்து இரும்பு கடாயில் தான் வந்து காய்ச்சணும். ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கிடலாம். ஒரு லிட்டரையுமே சேர்த்துருவோம். இதை வந்து மிதமான சூட்டில் வந்து ஒவ்வொரு பொருளாக இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப எண்ணெய் காயக்கூடாது. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆகணும். சிம்மிலே வச்சு நல்லா முருக வேக வச்சிடலாம். இப்போ வந்து முழு நெல்லிக்காய் ஒரு நாலு நெல்லிக்காய் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிருவோம். அதே மாதிரி கருஞ்சீரகம், வெட்டி வேறு, வெட்டி வேரை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆவாரம்பூ, ஆவார இலை ரெண்டுமே சேர்த்துருக்கேன். செம்பருத்தி, கருவேப்பில்லை, மருதாணி இலைகள் காய வச்சுருக்கேன். மறிக்கொழுந்து அதையுமே காய வச்சு வச்சுருக்கேன். மறிக்கொழுந்து ரோஸ்மெரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட மறிக்கொழுந்துதே இருக்குது. அதையும் கட் பண்ணி இப்போ சேர்த்துக்குருவோம். உங்கள்கிட்ட வேம்பாலம் பட்டை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ஜடாமுனி இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இந்த ரெண்டு பொருளும் எனக்கு கிடைக்கல, அதனால் நான் சேர்க்கலை. வெந்தயம் வந்து ஒரு ஐம்பது வெந்தயம் சேர்த்துக்குருவோம். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. அதே மாதிரி வந்து ரோஸ் வந்து காய வச்சு வச்சுருக்கேன், அதையுமே நல்லா சேர்த்துக்குருவோம். பன்னீர் ரோஸ்தே நான் சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு பத்து சின்ன வெங்காயம் தட்டி சேர்த்துக்குருவோம். சின்ன வெங்காயம் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். ஏன்னு வச்சுக்கோங்க, சிலருக்கு வந்து அது தலைவலி எடுக்கும். எப்படின்னு உங்கள் உடம்பை பொறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வேக விட்டுருவோம். நான் வந்து பொடி இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிட்டேன். அவுரி பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரிசலாங்கண்ணி பொடி ரெண்டு ஸ்பூன், அவுரி பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயை வந்து நல்லா ஆற வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் கலர் இருக்குது. இதை ஓவர் நைட்டு இப்போ விட்டுருவோம்.
ஆயில் வந்து அப்படியே நல்லா மொறு மொறுன்னு ஆயிருச்சு.
விட்டதுக்கப்புறம் இப்போ கலரை பாருங்கள், அப்படியே நல்லா பிளாக்காக ஆயிரும்.
அந்த இலையெல்லாம் நல்லா வெந்து வந்துடணும். இப்போ ஆயிலோட கலரை பாருங்கள்.
இதை நல்லா இப்போ ஆற வச்சுருவோம். ஒரு நைட்டு ஃபுல்லாகவே இரும்பு சட்டியிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிருவோம்.
இது ஓவர் நைட் அப்படியே இருக்கணும்.
இப்போ எண்ணெயை வந்து வடிகட்டி எடுத்துக்கிருவோம். நான் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வந்து அந்த துகள்கள்லாம் போட்டிருக்கேன், எண்ணெய் இறங்கட்டும்னு. எனக்கு வந்து ஒரு லிட்டரில் அரை லிட்ரு தான் கிடச்சிச்சு. இவ்வளோ எண்ணெய் தான் கிடச்சிருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.